தலைவர் நடித்த ஒவ்வொரு படமும் ஒரு சாதனை படைத்தது. ஒவ்வொரு படமும் அவருடைய அந்தஸ்தை உயர்த்து கொண்டே போனது. மதுரை வீரன் திரைப்படம் ஒரு சரித்திர சாதனை படைத்தது. MGR ஐ வசூல் சக்கரவர்த்தி ஆக்கியது. மதுரை வீரனின் அந்த படம் உருவாக்கப்பட்ட விதமும் அந்த சம்பவங்களும் இங்கே உங்களுக்கு தருகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் புரட்சித் தலைவர் இரண்டு வெள்ளி விழா படங்களை கொடுத்தார். இரண்டும் மாபெரும் வெற்றி படங்கள். ஒன்று அலிபாபாவும் நாற்பது திருடர்கள், மற்றொன்று மதுரை வீரன். பழம்பெரும் பட தயாரிப்பாளரான லேனா செட்டியார் தமது கிருஷ்ணா பிக்சர்ஸ் சார்பில் மதுரை வீரன் கதையை பிரம்மாண்டமாக தயாரித்தார். MGR உக்கு ஜோடியாக பானுமதி, பத்மினி ஆகிய இருவர் நடித்தனர். மற்றும் T S Balaiah, N S Krishnan, T A Madhuram, O A K Thevar, R Balasubramaniam, T K Ramachandran, E V K Saroja, M R Santhanalakshmi, Madi Lakshmi ஆகியோர் நடித்திருந்தனர். கர்ண பரம்பரை கதையான மதுரை வீரனுக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கவியரசு கண்ணதாசன். வாங்க மச்சான் வாங்க என்கின்ற கானா ஸ்டைல் பாடலும், ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா என்கின்ற பாடலும், இன்னும் பல சிறப்பான சூப்பர் ஹிட் பாடல்களை கண்ணதாசன் மற்றும் உடுமலை நாராயணகவி, தஞ்சை ராமையாதாஸ் ஆகியோர் எழுதியிருந்தனர். ஆர் ராமநாதன் இசையமைத்திருந்தார். ஆனந்த் டைரக்ஷன் செய்திருந்தார். மதுரை வீரனின் கதை என்ன தெரியுமா? கர்ண பரம்பரை கதையான மதுரை வீரனின் கதை திரைக்கதைக்காக இப்படி உருவாக்கப்பட்டது. கழுத்தில் மாலையுடன் குழந்தை பிறந்தால் நாட்டுக்கு ஆகாது என்கிறார் ஜோதிடர். அதை கேட்டு குழந்தையை காட்டில் விட்டு விடுகிறார் அரசர். குழந்தையை செருப்பு தைக்கும் தொழிலாளியும் அவர் மனைவியும் N S Krishnan, T A Madhuram குழந்தையை எடுத்து வந்து வீரன் என்று பெயர் சூட்டி வளர்க்கின்றார்கள். வீரன் வளர்ந்து வீரம் மிக்க ஒரு இளைஞனாக MGR உருவாகின்றார். ஒரு சமயம் அரசகுமாரி பொம்மியை பானுமதி காப்பாற்றுகிறான் வீரன். அவள் வீரனை காதலிக்கின்றாள். பொம்மியின் முறை மாமன் நரசப்பன் பொம்மியை காவலில் வைத்து கட்டாய திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறான். ஆனால் வீரன் தக்க தருணத்தில் பொம்மியை காப்பாற்றி சிறையெடுத்து செல்கின்றான். அவனுடைய வீரத்தை மெச்சிய விஜயரங்க சொக்கன் பொம்மி வீரனுக்கே உரியவள் என்று தீர்ப்பு கூறுகின்றான். பொம்மியை மணக்கின்றான் வீரன். திருமலை நாயக்கனுக்கு தளபதியாக நியமிக்கப்படுகின்றான் வீரன். அப்போது அரசவை நர்த்தகி பத்மினி வெள்ளையம்மாள் வீரனையும் காதலிக்கின்றான். வீரனுக்கு எதிராக நரசப்பனும் குடிலனும் சதி செய்கிறார்கள். அவனை மன்னரிடம் வீரனை மன்னரிடம் பொய் குற்றச்சாட்டுக்களை சுமத்துகிறார்கள். இதனால் வீரன் குற்றவாளி என்று மன்னர் தீர்ப்பளித்து மாறுகை மாறுகால் வாங்க உத்தரவிடுகின்றான். வீரன் MGR கொலைகளத்துக்கு இழுத்து செல்லப்படுகிறான். வீரன் அவனுடைய கையும் காலும் துண்டிக்கப்படுகின்றன. வீரன் இருக்கும் இடத்தை தேடி பொம்மியும் வெள்ளையம்மாளும் ஓடி வந்து அவனுடனே தங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்கிறார்கள். இந்த மாவீரன் மதுரை வீரனை தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் காலம் காலமாக மதுரை வீரன் தெய்வ வழி என்று தெய்வ வழிபாட்டு செய்து வருகிறார்கள். அவரை வணங்கி வருகின்றார்கள். இந்த மதுரை வீரன் புரட்சித் தலைவர் பானுமதி பத்மினி நடித்த இந்த மதுரை வீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பதிமூணு நாலு அன்று வெளியானது. மதுரை வீரன் பல ஊர்களில் வெள்ளி விழா கண்டு வசூலில் பெரும் சாதனை படைத்தது. குறிப்பாக மதுரையில் இமாலய வெற்றியை பெற்றது. பெரும் வசூல் சாதனை படைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வசூல் சக்கரவர்த்தி ஆக்கியது இந்த திரைப்படம்தான். மதுரை வீரன் வெற்றியை தொடர்ந்து எம்ஜிஆருக்கு ஒவ்வொரு ஊரிலும் ரசிகர் மன்றங்கள் தோன்ற ஆரம்பித்தன. ஏற்கனவே மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த திமுக கழகத்தின் திமுக கழகத்தில் சக்தி வாய்ந்த தலைவராக MGR உருவாகத் தொடங்கினார். மதுரை வீரன் திரும்பிய பக்கமெல்லாம் புரட்சித் தலைவரை கொண்டாடியது. இன்றும் மதுரை வீரன் என்கின்ற படத்தில் நடித்ததற்காக ஒரு சமூகத்தினர் புரட்சித் தலைவரை தங்கள் தெய்வமாக தங்கள் இதயத்தில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.